வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதியிலே அடியேன் போட்டியிடுகின்றேன். இங்கே இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அடியார்களும் இஸ்லாமிய அன்பர்களும் கிறிஸ்துவ அன்பர்களும் எல்லோரும் அடியேனுக்கு ஆதரவு தந்து வெற்றி பெறச் செய்யுமாறு இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எதனால் இந்த டக்குன்னு இந்த முடிவு?
புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக கருதப்படுகிறது. அடியேன் வந்து ஆன்மீக பணியில ஆன்மீக சேவை நிறைய செஞ்சுட்டு இருக்கேன், உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இதன் மூலமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆன்மீகவாதிகள் ஆட்சிக்கு வரும்பொழுது எல்லா விதமான சலுகைகள் நேரடியாக கிடைப்பதற்கு தான் அடியேன் வந்து இதன் மூலியமா அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கோம். இது என்னுடைய இது மட்டும் இல்லை, எங்களுடைய மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தினுடைய நிறுவனர் எச் பெருமாள், எழில், மணி ஐயா, மோகன் ஐயா அவர்கள், மணி ஐயா அவர்கள் மற்றும் பலர்களுடைய முடிவு, நிறுவனர்கள் மேலிடத்தில் எல்லாருடைய உத்தரவோடு அடியேன் போட்டிடுறாங்க ஐயா.
அதனால அரியாங்குப்பம் தொகுதி மட்டும்
அரியாங்குப்பம் தொகுதி மற்றும் இன்னும் ரெண்டு மூணு தொகுதியை எடுத்திருக்கிறோம். அது மேலிடத்தில் உத்தரவு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நாங்கள் எடுத்து செயல்படுவோம்.
என்ன இலக்கு? என்ன பண்ண போறீங்க?
இதனுடைய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வந்து எல்லா சலுகைகளும் நேரடியாக கிடைக்கும். ஏன்னா எங்களுடைய அடியார்கள் வந்து எதுவுமே ஒளிவு மறைவு எதுவும் கிடையாது. எங்கள்கிட்ட எல்லாருமே நேரடியாக பலனை அடைவார்கள். அதாவது வந்து சிறந்த மருத்துவம், சிறந்த கல்வி, சிறந்த வேலைவாய்ப்பு எல்லாமே அடிப்படை வந்து அடிப்படை மக்கள்ல இருந்து மேலோக்கி இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் சமநிலையாக கொடுக்கணும் தான் ஆன்மீகத்தினுடைய ஒரு வேண்டுதல். அதனாலதான் நாங்க வந்து அடியார்கள் வந்து போட்டியிடுறோம்.
முடிஞ்சிருச்சுன்னா இரு.
இந்த மாநிலத்திலே எங்களை போன்ற அடியார்கள் வெற்றி பெற்று மக்களுடைய சேவை. சக்தி சிவமே போற்றி, சக்தி சிவமே போற்றி. சில வார்த்தைகளை ஐயா பேசுவார்.